அனைவருக்கும் வணக்கம். தேசிய வருவாய் வழி மற்றும் தகுதி படிப்புதவித்தொகை திட்ட தேர்வு மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய இந்த NMMS தேர்வு 2025ஆம் கல்வியாண்டிற்கான NMMS தேர்வு பிப்ரவரி 22, 2025 சனிக்கிழமை நடைபெற உள்ளது. அதற்கான வருகை புரியும் மாணவர்களின் பெயர் பட்டியலுடன் கூடிய வருகை தாட்கள் 17/2/2025 முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது எப்போ டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17ஆம் தேதியிலிருந்து பதிவிறக்கம் செய்துக்கலாம், அதுவும் பிற்பகல் முதல். ஓகேங்களா? ஸோ எந்த வெப்சைட்டில் பதிவிறக்கம் செய்யலாம் அப்படின்னா www.dge.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் தான் நீங்கள் பதிவிறக்கம் செய்ய போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மாணவர்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேணாம். இது வந்து அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பள்ளியினுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு அவங்க டவுன்லோட் பண்ணி மாணவர்களுக்கு தருவாங்க. ஓகேங்களா? ஸோ மாணவர்களுடைய வேலை வந்து எக்ஸாமில் படித்து செலக்ட் ஆகணும் அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ இதுதான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஹால் டிக்கெட் வாங்கின உடனே மாணவர்கள் எதை கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அடுத்தது டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த தேதி, அடுத்தது கம்யூனிட்டி. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். சப்போஸ் இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா உங்களுடைய தலைமை ஆசிரியரிடம் காமிச்சிட்டு அதை வந்து என்ன பண்ணணும், இப்போ உங்களுடைய நேம் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா அது வந்து ரெட்டிங்கால் சுழித்து அவங்க வந்து அந்த பேரை திரும்ப திருத்தம் செய்து மேலே எழுதி அவங்க என்ன பண்ணுவாங்க, சீல் அடித்து சைன் பண்ணி தருவாங்க. ஓகேங்களா? மறந்துடக்கூடாது. ஸோ உங்களுடைய name, date of birth, community, so இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அடுத்தது முக்கியமாக உங்களுடைய ஃபோட்டோ, புகைப்படம் உங்களது தானா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். சப்போஸ் ஃபோட்டோ மாறி இருக்குது அப்படின்னா சரியான ஒரு ஃபோட்டோவை நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நுழைவுச்சீட்டில் ஒட்டிட்டு அது மேலே ஹெச்எம்கிட்ட சீல் அடித்து சைன் வாங்கிக்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் ஹால்குள்ளே போகும்போது நீங்கள் ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா உங்களுடைய பெயர் பட்டியலில் ஹால் சூப்பர்வைசர் என்ன பண்ணுவாங்க, ஒட்டி சைன் போடுவாங்க. ஸோ அதற்காக தான் அந்த ஃபோட்டோ கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு.
ஸோ மறந்துடாதீங்க. இப்போ ஃபோட்டோ வந்து மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகணும். அது இல்லாமல் உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய ஃபோட்டோவை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபோட்டோக்கு மேலே ஒட்டி ஹெச்எம்கிட்ட சைன் வாங்கிட்டு போகணும். ஓகேங்களா? ஹால் டிக்கெட் பற்றி யாரும் கவலைப்பட வேணாம். அந்த ஹால் டிக்கெட் ஸ்கூல்லேயே ஹெச்எம் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு தருவாங்க. ஓகேங்களா? எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் அனைவரும் நல்லா படித்து கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, அனைவரும் உதவித்தொகை பெறணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.